Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அக்காவின் கணவர் என் கணவர், சுந்தரியின் காதல் பார்க்கலாமா? சுந்தரி மழைக்கு கூட பள்ளி பக்கம் ஒதுங்காதவள். அவள் பெயரையே எழுதத் தெரியாது. பக்கத்து வீட்டு 4ஆம் வகுப்பு படிக்கும் லட்சுமியிடம் கற்றுக்கொண்டாள். அதுவும் அவளுக்காக அல்ல, அவளின் காதலனுக்காக. சுந்தரி சொல்லும் அளவு அழகையெல்லாம் இல்லை. கருப்பு நிறம் கொண்ட பால்வண்ண மனம் படைத்தவள். அவள் சிறுவயதாய் இருக்கும் பொழுது அவள் தந்தை கள்ளச்சாராயம் குடித்து இறந்துவிட தன் தாயும் அவள் பாட்டியிடம் தஞ்சம் புகுந்தவள். அவள் பாட்டி ஊருக்கு வந்தபோது அவள் வயது 8. இன்று 21 வயதாகிறது. தன் 8 வயதிலிருந்து மனதில் மாடசாமியை காதலித்து வருகிறாள். மாடசாமி சுந்தரியை பார்த்த கணமே சுந்தரியை விட்டு விலகாதவன். அவளை அழைத்து கொண்டு காடு காடாய் மாங்காய் பறிக்கவும் முந்திரி பழம் பறிக்கவும் அழைத்து செல்வான். ஏன் சுந்தரி, உனக்கு என்ன பிடிக்குமா? ம், பிடிக்குமே. அப்ப என்னையே கல்யாணம் பண்ணிக்கிறியா? ம், அதுக்கென்ன, உன்னையே பண்ணிக்கிறேன் என்று சிறு வயதிலேயே ஒப்பந்தம் போட்டுக்கொண்டனர். சுந்தரியின் குடும்ப நிலை அவளை பள்ளிக்கு செல்ல விடாமல் தடுத்தது. ஆனால் மாடசாமி கொஞ்சம் செல்வாக்கு உடையவன். அதனால் அவன் தினமும் பள்ளிக்கு செல்வான். சுந்தரி ஆடு மேய்க்க சென்று விடுவாள். பள்ளி விட்ட மறுகணமே சுந்தரியை பார்ப்பதற்காக மாடசாமி அவன் வீட்டிற்கு ஓடுவான். அவளை பார்த்துவிட்டு பள்ளியில் நடந்ததை கூறிவிட்டுத்தான் தன் வீட்டிற்கே செல்வான். எப்போ லீவு விடுவாங்க, சுந்தரி கூட விளையாடுவோம்னு சனி ஞாயிறுக்காக காத்து கொண்டிருப்பான். திங்கட்கிழமை காலை அவனை பள்ளிக்கு அனுப்புவதற்குள் அவனது தாய்க்கு போதும் போதும் என்று ஆகிவிடும். அவன் அழும் அழுகை அப்படி. நன்றாக படிப்பவன், விடுமுறை எடுக்காதவன்தான். சுந்தரி வந்ததிலிருந்து இந்த மாற்றம். காலம் கடந்தது. சுந்தரியின் அக்காவிற்கு திருமண ஏற்பாடுகள் நடந்தது. சுந்தரி பட்டுப்பாவாடை, அதுவும் பக்கத்து வீட்டு அக்காக்கு பத்தலன்னு கொடுத்தது. அதை போட்டுக்கொண்டு அவளுக்கு தெரிந்த முக ஒப்பனையையும் மாடசாமியின் கண்களுக்கு தேவதையாக தெரிந்தாள். அக்கா அவள் கணவர் வீட்டிற்கு செல்லும்போது சுந்தரியை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. தன் அக்கா இனி தன்னுடன் இருக்க மாட்டாள் என்பதை அவளால் ஏற்கவும் முடியவில்லை. அவள் அழுகையை கண்டவனுக்குத்தான் மனம் துடித்தது. அவள் பலமுறை அம்மா திட்டினாள் அடித்தாள் என அழும்போது சுந்தரியின் அம்மா மீது அவனுக்கு கோபம் அதிகம் வரும். ஆனால் தற்போது யார் மீது கோபப்படுவது என அவனுக்கே தெரியவில்லை. 2-3 நாட்கள் கழிந்தன. சுந்தரி வீட்டிற்கு விளையாட சென்ற போதும் விளையாட வர மறுத்துவிட்டாள். இன்றுதான் மாடசாமியை பார்க்க சுந்தரியே மாடசாமி வீட்டிற்கு சென்றுள்ளாள்.
சுந்தரியை பார்த்தவுடன் மாடசாமி கண்முன் தெரியாது ஓடி வந்தான். ஏன் சுந்தரி, இத்தனை நாள் என் கூட விளையாட வரவே இல்லை? எங்க அக்கா போயிடுச்சுல்ல, அதான் அழுகையா வந்துச்சு, யார் கூடயும் பேச தோணல. என் கூடயுமா? அப்படி இல்லை, அதான் இப்போ உன்னை பார்க்கத்தானே வந்திருக்கேன், வா போய் விளையாடலாம். ம் அம்மா, நான் விளையாட போயிட்டு வரேன், மதியம் சாப்பாட்டுக்கு நேரமே வந்துடுகன்னு. ம் சரிம்மா. என்ன சுந்தரி யோசிச்சுக்கிட்டே வர? இல்லை, நீ அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னல்ல? ஆமா, அது வேண்டாம். ஏன் அப்படி சொல்ற? இல்லை, கல்யாணம் ஆனா நானும் என் அக்கா மாதிரி உன் கூட வந்துடணுமா? இல்லை, நான் என் அம்மாவை விட்டு எங்கேயும் வரமாட்டேன். அக்காவும் போயிட்டா நானும் போயிட்டா அம்மா பாவம். அட இவ்வளவுதானா, கல்யாணம் மட்டும் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு நீ உன் வீட்டில் இரு, நான் என் வீட்டில் இருக்கேன். இப்போ போலயே அப்பவும் நாம ரெண்டு பேருமே விளையாடலாம். நிஜமாவா சொல்ற? அட ஆமா, சத்தியமா என சுந்தரியின் கையை கிள்ளி சத்தியம் செய்தான் மாடசாமி. வினையறியா பிஞ்சுகள் அவர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தனர். காலம் வேகமாய் சுழல இப்போ சுந்தரிக்கு வயது 20, பூப்படைந்து விட்டாள். அவள் தாய் காளியம்மனுக்கு நேர்த்திக்கடன் இருந்து வேண்டி இப்பொழுது பூப்பெய்து விட்டாள். அவளுக்கு சடங்கு என ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பச்சையோலை பின்னிய குடிசைக்குள் உட்கார வைத்திருந்தனர். இச்செய்தி கேட்ட மாடசாமி தன் தாயிடம் அப்படின்னா என்ன ஏதுன்னு நச்சரித்துக் கொண்டிருந்தான். அவனது தாயோ ஒன்றுமில்லை என மழுப்ப அவன் தொல்லை தாங்காது சுந்தரி கல்யாணம் பண்ற வயசை தொட்டுட்டான்னு சொல்ல மாடசாமி துள்ளி குதித்து சுந்தரியை காண சென்றான். அந்த ஓலைக்குள் விளக்குகள் மின்ன புதுவித அலங்காரத்துடன் முகத்தில் வெக்கம் மிளிர அவளை கண்ட ஆடவனுக்கு இனம் புரியா ஓர் உணர்வு ஒட்டிக்கொண்டது. அத்தருணம் அவன் இவ்வுலகிலேயே இல்லை. அவனை பொறுத்தவரை சுந்தரி வானுலக தேவதையாகிப் போனாள். இரவு முழுவதும் அவள் நினைவு, அவள் வெக்கம் அவனை தூங்கவிடாது இம்சித்தது. புரண்டு புரண்டு படுத்தவன் தூக்கம் வராது பிணாத்திக் கொண்டிருந்தான். அவனது பாட்டி பேரன் என்னத்தையோ பார்த்து பயந்துட்டான்னு தான் சுருக்கு பையில வச்சிருந்த கருப்பணசாமி திருநீரை எடுத்து பூசி விட்டார். அதிகாலை பொழுது டீக்கடையில் இளையராஜா பாட்டு ஒலிக்க சுந்தரி எப்பொழுது வெளியே வருவாள் என மாடசாமி தவம் கொண்டிருந்தான். சுந்தரி வெளியே வரவும் வானொலியில் இந்த பாட்டு ஒலிக்கவும் சரியாக இருந்தது. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் பேரழகை என்று ஒலிக்க ஆடவன் அவன் மயங்கிப் போனான் அவள் அழகில். அவளுக்கும் மாடசாமியை காணும்போது உள்ளுக்குள் சொல்ல முடியா தவிப்பு, ஏக்கம், வெக்கம். தலை குனிந்து கொண்டே செல்ல மாடசாமி பின்தொடர்ந்தான். ஏய் சுந்தரி, நின்னு புள்ள, சொல்லிக்கிட்டே இருக்கேன் என அவள் கையை பிடித்து நிறுத்தியவன் அவன் தொடுகையில் இருவருக்குள்ளும் புது உணர்வு.
சிறிது நேர அமைதிக்கு பிறகு சுந்தரி சொன்னாள், இல்ல அம்மா பசங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, என் கூடயுமா என மாடசாமி கேட்டான். இருவருக்குள்ளும் அமைதி. இருவர் கண்களும் நேர்கோட்டில் சந்தித்து காதலை பரிமாறிக்கொண்டது. சுந்தரி தலை கவிழ்ந்து கால் விரலால் கோலமிட்டு கொண்டிருக்க ஆடவன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டு, ஏய் புள்ள, நீ ரொம்ப அழகா இருக்க, நானும் நீயும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம், இதை யாராலையும் மாத்த முடியாது அப்படின்னு கத்திட்டே ஓட பாவை அவள் வெட்கத்தில் முகம் சிவந்து போனாள். இருவரும் தங்கள் உலகத்தில் உலா வந்து கொண்டிருந்தனர். சுந்தரி, நான் நாளைக்கு ஊருக்கு போறேன், என் அம்மாவுக்கு ஆஸ்துமாவாம், டவுன்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல காட்ட சொல்றாங்க, போனா 10 நாள் ஆகும் நான் வர்றதுக்கு, பத்திரமா இருப்புள்ள, மாமனை காணாம தவிச்சு போயிடாத என கண்ணடிக்க பாவையவள் கண்களில் கண்ணீர். மாடசாமி துடித்து போக, அட ஏண்டி இதுக்கெல்லாம் அழுவுற, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் என சமாதானம் செய்து இருவரும் வீடு திரும்பினர். காலை நேரமே மாடசாமி கிளம்பி விட்டான். சுந்தரி வழக்கம் போல ஆடு மேய்த்து கொண்டிருந்தாள். பக்கத்து வீட்டு சிறுமி ஓடி வந்து சுந்தரியை அழைத்து செல்ல அங்கு வீட்டில் அவள் அக்கா பிணமாய் கிடந்தாள். துடிதுடித்து போனாள் சுந்தரி. தன் தாய் வீட்டிற்கு அவள் அக்கா, அத்தான், 2 வயது குழந்தை என அனைவரும் வரும்பொழுது லாரி மோதி அக்கா இறந்து விட்டாள். சுந்தரியின் அழுகை ஊரையே அழ வைத்தது. காரியம் எல்லாம் முடிந்த பிறகு அக்காவின் குழந்தை அழும் சத்தம் கேட்டு சுந்தரி பதறி ஓட உற்றார் உறவினர்கள் அதைக் கண்டு சுந்தரியின் தாயிடம், கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவர் எப்படி சமாளிப்பார், வேற யாரையாவது கல்யாணம் செஞ்சு வச்சாலும் அவ குழந்தைய நல்லா பார்த்துப்பாளான்னு தெரியாது, அதனால சுந்தரியவே கட்டி வச்சிடலாம்னு சொல்ல, மகள் இறந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகாம இப்படி கேட்கறாங்களேன்னு கோபம் வந்தாலும் அதுவும் நியாயம்தான் என அவங்களும் ஒத்துக்கொண்டனர். சுந்தரிக்கு என்ன செய்வது, எப்படி மாடசாமியை தொடர்பு கொள்வது என ஒன்றும் விளங்காமல் தவித்துக் கொண்டிருந்தாள். மாடசாமி வந்துவிட வேண்டும் என அவள் வேண்டாத தெய்வமில்லை. எந்த தெய்வத்திற்கும் காதில் விழவில்லை போலும். காலை விடிந்தவுடன் திருமணம். இருந்து விடலாமா என்று கூட யோசித்தாள். ஆனால் தைரியம் கை கொடுக்கவில்லை. விடிந்ததும் 10 பேர் கொண்ட உறவினர் மத்தியில் சுந்தரியின் கழுத்தில் அவன் அக்கா கணவர் 3 முடிச்சிட்டார். சுந்தரியின் மொத்த உலகமும் இருண்டது. அவள் வடிக்காத கண்ணீர் இல்லை. யமனிடம் கெஞ்சினாள், என் உயிரை எடுத்துக்கொள் என. ஆனால் என்ன செய்வது? எது நடக்க வேண்டுமோ அது நடந்துதானே தீரும். சுந்தரி அவள் மாமா குழந்தை என மூவரும் மாட்டு வண்டியில் ஊருக்கு புறப்பட்டனர். எதிரில் மாடசாமி வந்ததை பார்த்தவளுக்கு தன் கழுத்தில் இருக்கும் தாலியை பீத்து எறிந்து அவனை ஆற கட்டி தழுவி தான் பற்ற மன துன்பத்தை அவன் மடியில் கரைக்க வேண்டும் என உள்ளம் துடித்தது. இங்கு சுந்தரியை அக்கோலத்தில் கண்ட மாடசாமிக்கோ தான் காண்பது கனவா நினைவா என இருந்தது. நெஞ்சம் வெடித்தது.
சுந்தரி மாடசாமியின் இத்தனை வருட காதல் வெறும் 3 நாட்களில் திசை தெரியாது முடிந்து போனது. நம்மில் பலர் வாழ்க்கையில் எது எப்போது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. விதி வலியது. விதியை வென்றோர் இவ்வுலகில் எவருமில்லை. கதை முற்றும்.